வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, கொடூர விபத்தில் சிக்கிய அதிமுக முக்கிய புள்ளி அதிர்ச்சி செய்தி. அதாவது சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் vetri duraisamy சென்ற கார் இமாச்சல பிரதேசத்தில் சட்லஜ் ஆற்றில் மூழ்கி அவர் மாயமாகிவிட்டார் என்ற நிலையில் அவர் யார் என்பது குறித்து இணையத்தில் தேடுதல்கள் அறிவித்து உள்ளது. Saidai துரைசாமியின் மகன் vetri duraisamy அவர்கள் இமாச்சல் பிரதேசத்திற்கு தனது நண்பர்களுடன் சுற்றுலாக்கு சென்று உள்ளார். அங்கு ஹசங்நாலா பகுதியில் உள்ள சட்லஜ் நதிக்கரையின் அருகே அமைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலையில் வெற்றி உட்பட 3 பேர் காரில் பயணம் செய்தார்கள். அப்போது இவர்களுடைய காரானது விபத்துக்குள்ளாகி சட்லஜ் நதியில் விழுந்து உள்ளது. ஓட்டுநர் சடலமாக மீட்கப்பட்டு உள்ள நிலையில் இந்த காரில் பயணம் செய்த திருப்பூரைச் சேர்ந்த கோபிநாத் என்பவர் காயங்களுடன் மீட்கப்பட்டார். ஆனால் Saidai துரைசாமியின் மகன் vetri துரைசாமியை காணவில்லை என்றும், இதனையடுத்து இந்த விபத்து குறித்து இமாச்சல பிரதேச போலீசார் சென்னை போலீசாருக்கு தகவல் அளித்து உள்ளார்கள். இந்த நிலையில்தான் இமாச்சல பிரதேச போலீசார் வெற்றியை தேடி வருகிறார்கள். யார் இந்த வெற்றி என்று பார்த்தால், எம்ஜிஆரின் அபிமானி அதிமுக முக்கிய நிர்வாகியாய் இருந்தவர் சென்னைக்கு 48வது மேயராக Saidai duraisamy 2011ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை பணியாற்றினார். அதிமுகவின் முதல் சென்னை மேயர் Saidai duraisamy என்ற பெருமையையும் பெற்றார். இவர் மனிதநேயம் IAS academy என்ற அமைப்பை நடத்தி வருகிறார். இந்த அகாடமியில் ஏராளமான மாணவர்களுக்கு இலவசமாக குடிமைப்பணி தேர்வுகளுக்கான பயிற்சிகளையும் நடத்தி வருகிறார். இவரது பயிற்சி வகுப்பில் TNPSC தேர்வுக்கும் பயிற்சி கொடுக்கப்பட்டும் வருகிறது. அவர்களுக்கு இலவசமாக தங்குமிடம், உணவையும் Saidai duraisamy அவர்கள் வழங்கி பயிற்சியை இலவசமாகவே வழங்கி வருகிறார். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.